ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியிருக்கும் மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுக விரும்பினால் கலந்து கொள்ளலாம் என்று அழைப்பு விடுத்திருக்கிறாராம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திரு Thirumavalavan. இதை குறித்து தமிழ்நாட்டு அரசியல் ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த அறிவிப்பு என்பது கூட்டணி மாற்றத்திற்கான அச்சாரமா என்ற ரீதியில் பேசப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சட்ட இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் அதிகமான இடங்களை கேட்டார்கள் திமுக கூட்டணி. ஆனால் திமுக அத்தனை தொகுதிகள் நீங்கள் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கும், அந்த தொகுதிகளுக்கும் நாங்கள் தான் செலவு செய்ய வேண்டியிருக்கும் என்பதால் நீங்கள் இந்த ஆறு தொகுதியில் மட்டும் போட்டியிடுங்கள், நிச்சயமாக அதிகமான இந்த ஆறு தொகுதியில் அதிக வெற்றியை பெற முடியும் என்று ஆறு தொகுதிகளில் மட்டுமே கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒதுக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தை கட்சியும் நான்கு தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் விடுதலை சிறுத்தை கட்சி தங்களுக்கு பொது தொகுதி ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நாடாளுமன்ற தேர்தலைப் போலவே இரண்டே தொகுதிகள், அதாவது சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதி தொகுதிகள் மட்டும் வழங்கப்பட்டது. இந்த இரண்டு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுக கூட்டணியில் தங்களுக்கான இடம் அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது. அதனால் அவர்கள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி செல்வார்கள் என்ற பேச்சு கடந்த சில மாதங்களாக பேசப்பட்டு வருகிறது. இருந்தாலும் இந்த திமுக கூட்டணி கட்சிகள் என்பது மோடி எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் இணைந்து போட்டியிட்டுக் கொண்டிருப்பதால் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூ ஒன்பது சதவீதம் அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றே அரசியல் பார்வையாளர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அதிமுக விரும்பினால் நாங்கள் நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ளலாம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரை நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த அறிவிப்பு என்பது சமீப காலமாக, அதாவது அண்ணாமலை லண்டன் சென்ற பிறகு மதிமுக அதிமுக மற்றும் பாத்தி பாஜக இரண்டு தரப்பிலுமே அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் ஏற்பட வேண்டும் என்ற ரீதியில் சில பேச்சுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை தடுக்கும் விதமாக, ஏனென்றால் பாஜக கூட்டணியில் மீண்டும் அதிமுக சென்றால் நிச்சயமாக அந்த கட்சி முற்றிலுமாக கபலீகரம் செய்யப்பட்டுவிடும் என்பதை உணர்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திரு Thirumavalavan அவர்கள் மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி ஏற்பட்டுவிடக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். இது என்னுடைய அவதானிப்பு. இது எந்த அளவுக்கு சரித்தவர் என்பதை காலம் சொல்லும். நிச்சயமாக அவர்கள் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்களுக்கு சில மன வருத்தங்கள் இருக்கும் என்பது உண்மைதான். ஏனென்றால் யாருக்குமே தங்களுக்கான அதிக தொகுதி எதிர்பார்த்து அவ்வளவு தொகுதிகள் வழங்கப்படாத நிலையில் அவர்கள் மன வருத்தத்தில் இருப்பது என்பது அரசியல் அரசியலில் சகஜம்தான்.
இருந்தாலும் கூட அவர்கள் அவ்வளவு சீக்கிரமாக திமுக கூட்டணியிலிருந்து விலகி சென்று விடுவார்கள், அதிமுகவோடு இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என்பதை அவ்வளவு நம்பும்படியாக இல்லை. அதே நேரத்தில் இந்த அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய திரு Thirumavalavan அவரும் சொல்லியிருக்கார், இந்த கூட்டணி, இந்த அழைப்பு என்பது அரசியல் கூட்டணிக்கான அழைப்பு அல்ல, பொது பிரச்சனைகளில் நாம் இணைந்து போராட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறேன் என்பதை கூறியிருக்கிறார். இருந்தாலும் கூட அதற்கு கண் காது மூக்கெல்லாம் வச்சு அரசியல் அங்கே பேச தான் செய்வாங்க. வரும் நாட்கள் உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும். இந்த கூட்டணி, இது இந்த அழைப்பு என்பது கூட்டணிக்கான அச்சாரமா இல்லை பாஜக அதிமுக என்ற கூட்டணி உருவாவதை தடுப்பதற்கான ஒரு செயல்பாடா, அரசியல் மூவா என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்க விடுதலை சிறுத்தைகள் அதிமுக கூட்டணி இணைந்து விட்டால் நிச்சயமாக பாஜக அந்த கூட்டணிக்கு வர முடியாது. அப்படி வந்தாலும் கூட அதிமுக பொதுச் செயலாளர் Edapadipalaniamy பாஜகவை ஏற்றுக்கொண்டாலும் கூட நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த கூட்டணியில் இருக்காது. அதனால் இது அந்த பாஜக அதிமுக கூட்டணி வருவதை தடுவதற்காக தடு தடுப்பதற்கான உத்தி தான் என்று நான் கருதுகிறேன். வரும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அதற்கான விடையை சொல்லும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். N S B Tamil YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். Bye, see you.